200 பேர் கன்ஃபார்ம் டெத்து, இன்க்ளூடிங் முன்னாள் முதலமைச்சர் குஜராத். ஒரு 10 நிமிஷத்துல மொத்தமா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்கல்ல. இந்த ஏர் இண்டியா ஃப்ளைட்டு இந்த லண்டனுக்கு போகிறது டெய்லி, நம்ம இந்த சென்னை டு திருச்சி மாதிரி டெய்லி ட்ரிப் அடிக்கிற ஃப்ளைட்டு தான். இதை எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடென்ட்டு எதனால நடந்துச்சுன்னு ஒன்று இருக்கு. அந்த ஏரோப்ளேனை ஓட்டிட்டு போனாப்புல இல்லையா அவரா, இல்லை அந்த ஏரோப்ளேனே பிரச்சனையா? இப்போ அந்த ஏரோப்ளேனை ஓட்டிட்டு போன பைலட்டுக்கு சரி, அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார், பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பார்ல, அவருக்கும் சரி, மெயினாக இருந்தவர் அந்த சுபாஷ் something pilot, 8,000 hours travel, more than 8,000 hours. அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸருக்கு மோர் தென் 1,000 ஹவர்ஸ். ரெண்டு பேரும் பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். அதில் ஒருத்தர் சொல்லவே வேண்டாம். 8,000 ஹவர்ஸ் ஃப்ளைட் ட்ராவல்னா யோசிச்சு பாருங்க. லண்டனுக்கு இங்கேருந்து ட்ரிப் அடிக்கிறதுக்கு 9 ஹவர்ஸ் ஆகும். 8,000 ஹவர்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 முறைக்கு மேலே அவர் வந்து லண்டனுக்கு ட்ரிப் அடிச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம் தோராயமாக, இன்க்ளூடிங் அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரையும் சேர்த்து. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆனதுல ஏதோ ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். டேக் ஆஃப் ஆனதுல ப்ராப்ளம்னா யாருக்கே போயிருக்காது, லேண்டை விட்டு மேலே எலும்பவே எலும்பியிருக்காது. அது அந்த ஃப்ளைட் அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அது இப்படியே தான் இருந்துச்சு. நம்ம பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, இருந்தாலும் நம்மளும் நிறையா இந்த வீடியோ கேம்லாம் விளாட்றோம்ல, கிராஷ் லேண்டிங் அதெல்லாம் பார்க்குறோம்ல, இப்படியே தான் இருந்திருக்கு. அந்த ஃப்ளைட்டில் மொத்தம் 242 பேர், இன்க்ளூடிங் அந்த க்ரூ மெம்பர், அதுக்கப்புறம் பைலட்ஸ், அந்த 2 பேர் 242. இதில் கொடுமை என்னன்னா, ஃப்ளைட்டில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்க, ஃப்ளைட் ஆக்சிடென்ட். முதல் முறையாக, அதாவது நமக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட்டு ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கிராஷ் ஆகுது. அதுவும் அது வந்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் அங்கே மெஸ்ஸில் கரெக்டாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப கன்ஃபார்மாக அதில் 5 பேர் செத்துட்டாங்கன்றாங்க. பட் இது எல்லாமே தோராயமாக நடக்கிறது தான். இன்னும் வந்து எக்ஸாக்ட் கவுண்ட்டு எதுவுமே வரல. ஏன் அப்படின்னா, அது இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு, ஸ்ட்ரைட்டாக லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு அப்படின்றதுனால ஃபியூயல் இருக்குல்ல, நம்ம பெட்ரோல் இருக்குல்ல, ஏகப்பட்டது நிரப்பியிருக்காங்க. ஃபுல் டேங்க் ஃபுல்லாக போயிருக்கு. அது விழுந்தது ஒரு ஃப்ளைட் விழுந்த மாதிரி இல்லை, ஒரு சின்ன அணுகுண்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பயந்து போய் திரிஞ்சிருக்காங்க.
ஏர் இண்டியாவை டாடா குரூப் தான் வாங்குச்சுன்னு நினைக்கிறேன். டாடா குரூப்புக்கு ஏற்கனவே ஏர் இண்டியாவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்றது நல்லாவே தெரியும். டாடா குரூப்ல இருக்கிற அந்த பைலட்ஸ் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட். அந்த பைலட்ஸ் மேல யாருக்கு எந்த குறையுமே இல்லை. ஏற்கனவே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ், நிறைய ஹிஸ்டரி வந்து அந்த ஏர் இண்டியாவை சுற்றி நிறைய இருக்கு. முக்கியமாக அந்த ஃப்ளைட்டை பற்றி, ஃப்ளைட்டோட குவாலிட்டியை பற்றி, அது இல்லாமல் அவங்க பண்ண அந்த ஃபோர்ஜரிஸ் பற்றி, இதில் நிறைய சாவெல்லாம் கூட, சஸ்பென்ஸ் சாவெல்லாம் கூட நிறைய இருக்கு. ஆனால் அதை பற்றி என்கொயரி பண்ண போனவங்க செத்து இருக்காங்க, இன்ஸ்பெக்ஷனுக்கு போனவங்க வேலையை விட்டு போயிருக்காங்க, நிறைய நடந்திருக்கு. பட் இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இப்போ குஜராத்தில் நடந்ததுனால அவ்வளோ ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் கிடையாது, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நிறைய ஆக வேண்டியது. திருச்சியில கூட ஒரு சில இது லேண்டிங் ப்ராப்ளம்னால யாருலயே கிட்டத்தட்ட 1 hour சுத்திட்டு இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சி ஏர்போர்ட் மேல. அது பயங்கர பரபரப்பா இருந்தது. ஆனா இது என்ன பிரச்சனை தெரியல, உள்ள ஃபிளைட்ல பிரச்சனையா, மெக்கானிசம் பிரச்சனையா? இல்ல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இன்ஜின்ஸ் இருக்குல்ல, அந்த இன்ஜின்ஸ்ல பறவைகள் பூந்துருச்சு. ஆனா ஃபிளைட்டு கிட்டத்தட்ட 650 அடிக்கு மேல போயாச்சு, டேக் ஆஃப் ஆகி மேல போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஃபிளைட்டு போயிட்டு இருக்கு. கரெக்டா கூட்டமா வந்த பறவைகள், அவர் பைலட் சொல்லியிருக்காரு, மேடே சொல்லியிருக்காரு, மேடே சொல்லி அது என்ன ரெஸ்பான்ஸ் டவர்ல இருந்து ஃபிளைட்டுக்கு போறதுக்குள்ள ஃபிளைட்டுக்கு டவருக்கு இடையில இருக்க அந்த கனெக்ஷனு கட் ஆயிடுச்சு லைவா. அதுக்கப்புறம் என்னன்னு ட்ராக் பண்றதுக்குள்ள, ஏன்னா வித்தின் மினிட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாலிட் 200 லைஃப்ஸ் காலி, சாலிட் 200 லைஃப்ஸ். ஏன்னா இத ஒரு இதுன்னு சொல்ல முடியாது, குறைஞ்ச அசால்ட்டு. இது வந்து என்ன சொல்ல, இந்த டவுன் பஸ் மாதிரிலாம் கிடையாது. அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே the most eligible பணக்காரங்க எல்லாருமே. இதுல ஒரு வீடியோ வேற சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு, 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோன்ட்டு. ஏசி ஓடல, அது ஓடலடி, அது ஃப்ளைட் இங்கிலாந்து போகுது, ஃபாரின் போகுது, கண்டினியூஸ் 9 ஹவர்ஸ். ஏசி எல்லாம் ஒர்க் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதாச்சும் நீ எங்கேயாச்சும் எப்படியாச்சும் எடுத்து போட வேண்டியது. பட் அதுல இருக்க அந்த க்ரூ மெம்பர்ஸும் சரி, அந்த பைலட்டும் சரி, எல்லாமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ், வெல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுல எந்த இடத்துல அவங்க இப்போ லேக் ஆனாங்க, எந்த இடத்துல மிஸ்டேக் ஆச்சு தெரிஞ்சு எடுத்தா, தெரிஞ்சு கண்டிப்பா ஃப்ளைட்டை எடுக்கவே மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு ஃப்ளைட்டும் டிபார்ச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி மினிமம் நம்ம எப்படி செக்கிங் போறோமோ அந்த மாதிரி ஃப்ளைட்டோட செக்கிங்கும் நடக்கும். சாதாரணமாலாம் விட்டுற மாட்டாங்க. பட் அதையும் மீறி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா சம்வேர் ஏதோ பெரிய ப்ராப்ளம். ஒன்று இந்த எக்ஸ்பர்ட் சொல்கிற மாதிரி அவுட் சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, பேர்ட்ஸ் இல்லை வேற ஏதாச்சும் ஒன்று அந்த மாதிரி இருந்தால் இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்றுமே உங்களால் அப் பண்ண முடியாது. 650 ஃபீட்டு ஸ்ட்ரைட்டாக கீழே விழுதுன்னா ஃபியூவல் டேங்க்கு யோசிச்சு பாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. பட் அட் the same time இன்சைடில் ஏதாவது பிரச்சனை. அவர் மேடேன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர ஒருவேளை பேர்ட்ஸ் பறவைகள் உள்ளே வந்திருந்தா கண்டிப்பாக அதையும் சொல்லியிருப்பார். பறவை மோதிச்சு இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு மேடே கண்டிப்பாக சொல்லியிருந்துருக்கலாம். பட் அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே சொல்ல, ஒன்லி மேடே மட்டும்தான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் டிஜிசிஏ நடத்துறேன்றாங்க. என்னாச்சு, எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு, யார் காரணம், இதெல்லாம் பார்க்குறேன். பட் அதுலேயும் ஒரு சர்வைவர் 11A emergency exit பக்கத்துல உட்கார்ந்துருக்காப்புல. ஆக மொத்தம் அந்த ஃப்ளைட்டு முழுசா வெடிக்கல. ஏன்னா அந்த 11A பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு, அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை உடச்சி வெளியில வந்து கீழே குதிச்சு நடந்து வர்ற அளவுக்கு, ஓடி வர்ற அளவுக்கு ஒரு நல்ல டைமிங் இருந்திருக்கு. அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தப்பிக்க பார்த்துருப்பாங்க. அந்த ஃப்ளைட்டு சவுண்டு கண்ணுக்கு முன்னாடி, நம்ம நிறைய பார்த்தோம், கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா சவுண்ட் பக்கத்துல வர்றது நம்மளால பார்க்க முடியும், ஃபீல் பண்ண முடியும். அதை வந்து 200 பேரும் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன கொண்டு வர போறாங்க, அவர் என்ன சொல்ல போறாரு, அடுத்து தப்பிச்சவர்கிட்ட தான் நிறைய கேட்பாங்க. இப்போ அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, they are doing recovery எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. But death toll maybe going to be high, maybe அதுக்கான வாய்ப்புகளும்.